சாய்ரா எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் உங்கள் தித்திராஜபுரம் மாணிமணி பேசுகின்றேன் எங்களுக்கு கும்பகோணம் ஸ்ரீனிவாச வாத்தியார் அவர்கள் எங்களுக்கு பூஜை பண்ண வந்திருக்கார் பெரிய பாக்கியம் எங்களுக்கு இப்போதான் மாதப்பிறப்பு தர்ப்பணம் ஆச்சு இப்போ மகர சங்கராந்தியுடைய பூஜை ஆறுது இன்னைக்கு ஒம்பது முப்பத்தெட்டுலேருந்து தான் யமகண்டம் அப்படின்னு பேர் நான் ஒம்போது மணிக்கு ஆரம்பிச்சுட்டேன் சூரிய உதயம் இன்றைக்கி ஆறு முப்பத்தஞ்சு இருக்கிறதுனால இப்போ யமகண்டம் கிடையாது ஒம்போதரைக்கு மேலே தான் யமகண்டம் வருதுங்கிறதையும் தெரிவிச்சிக்கிறேன் இன்னைக்கு பூஜை பண்ணவர் வந்ததுக்கு எங்களுடைய அனந்தக்கொடி நமஸ்காரத்தையும் எங்கள் ஆத்து வாத்தியார் பேபி வாத்தியாருக்கும் அனந்தக்கொடி நமஸ்காரத்தையும் நான் தெரிவிச்சிக்கிறேன் இப்போ அற்றோத்திர அர்ச்சனை நடக்க போகிறதோ இது ம் நான் எம் ஆகும் சன்யா

पंचाय नमः ओम सुप्रसन्नाय नमः ओम सुशीलाय नमः ओम सुवर्चसे नमः ओम सुप्रदाय नमः ओम सवे नमः ओम वासुदेवाय नमः ओम उज्ज्वलाय नमः ओम उग्ररूपाय नमः ओम ऊर्ध्वाय ऊर्ध्वदाय नमः ओम महा नमः ओम उद्यत किरण ओम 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 महा ओम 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 जयाय ओम

ෙන් समित्र්‍රए हा उस राක්ෂए उनන් දයි हा शाන්තයි महाයි खाතිदाයි ැना महा කනත් කනකෑ කනෂයි उनන් खද्यෝदाए वहहा ूනි තාගේ දී්‍ය्याයි हा उन ස්‍ය्याणදने हा उनන් अवर् जब अवर्ග කदाए हा हाතරක්ෂकाए हा ताගෙන उन වद हा ह య మహాయోజస్కరాయంత హేతు

இந்த சம்பிரதாயம் என்னன்னு கேட்டால் இன்னைக்கு சக்கரை பொங்கலுக்கு பதிலாக அவிஷ் தான் வைக்கிற வழக்கம் ஆனால் இப்போ அவிஸ் ப்ளஸ் சக்கரை பொங்கலும் வைக்கணுங்கிற மாதிரி நாங்கள் ஆரம்பிச்சுட்டுருக்கோம் இதுக்கு எங்களுக்கு எட்டு காய் பண்ணணும் எட்டு கரியா எட்டு கறியாய் பண்ணி அதை அதுக்கப்புறம் எரிச்ச கறின்னு அதை நாங்கள் பண்ணுவோம் இதெல்லாம் எங்கள் அம்மா பாட்டி காலத்துலேயும் தொன்று தொட்டு நடந்து வரதுனால அதை விடாமல் இது வரலையும் நாங்கள் இருக்கோம் அது உங்களுக்கு சம்பிரதாயம் தெரியணுங்கிறதுக்காக நாங்கள் சொல்கிறோம் இப்போ இந்த காலத்தில் சாதம் அப்படி இப்படின்னு மாற்றோம்ட்டா இன்றைக்கி சாம்பார் வைக்கக்கூடாது பொறிச்ச கொடும்பு தான் வைக்கணுங்கிற ஒரு சம்பிரதாயம் ராதே கிருஷ்ணன்